வணக்கம். தேர்தல் ஆணையத்தில் எஸ்.ஐ.ஆர். நடவடிக்கைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்த தவெக முடிவு செய்திருக்கிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்த தவெக முடிவு எடுத்திருக்கிறது. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் எஸ்ஐஆருக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சார்பில் போராட்டம் நடத்தப்பட இருக்கிறது. அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் இதற்கான ஒருங்கிணைப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என தவெகவின் பொதுச் செயலாளர் புசி என் ஆனந்த் அவர்கள் தலைமை கழக ஒப்புதலுடன் இந்த அறிவிப்பினை தற்பொழுது மாவட்ட செயலாளர்களுக்கு தொலைபேசி வாயிலாக மற்றும் இமெயில் வாயிலாகவும் தெரிவித்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைகளுக்கு எதிராக பொதுமக்களையும் தவெக தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தினை நடத்த வேண்டும். தேர்தல் ஆணையத்தின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் எஸ்ஐஆர் என்னும் அந்த நடவடிக்கையினால் பல வாக்காளர்களுடைய வாக்கு பறிபோகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதனால் இந்த போராட்டத்தை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்றும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே போன்று அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் போதிய கால அவகாசம் இல்லாமல் அவசர கதியில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் இதற்கு போதிய கால அவகாசம் கொடுத்து மக்களுக்கு போதிய விழிப்புணர்வும் ஏற்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னிருந்து நடத்தவும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கவும் மாவட்ட செயலாளர்களுக்கு தவெக தலைமை கழகம் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கான ஒருங்கிணைப்புகளை மாவட்ட செயலாளருடன் இணைந்து இளைஞரணி செயலாளர்களும் ஈடுபட வேண்டும் என்றும் அதிக அளவிலான இளைஞர் பெண்கள் இதில் பங்கேற்க வேண்டும் என்றும் தற்பொழுது தவெக தரப்பில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தவெகவை பார்த்தோமேனால் தேர்தலுக்கு அடுத்த ஆண்டு இருக்கக்கூடிய சூழலில் தேர்தலை ஒட்டி பல்வேறு போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோயம்புத்தூரில் பெண் ஒருவர் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட பொழுது கூட அந்த கோவை மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டத்தை கோவை மாவட்ட நிர்வாகிகள் நடத்தியிருந்தனர். இந்நிலையில் எஸ்ஐஆரை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்பட இருக்கிறது. இதனால் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட இருக்கிறது.